இங்க வாங்க. இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டோம், பெரிய வீடியோ. இப்போ இருந்தாலும் இன்னொரு வீடியோ ஒன்று போடுறோம். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி கிளச் இருக்குது இல்லையா, அது ஹார்டாக இருந்தால் நம்ம கிளச் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிளச் ஸ்லிப் ஆகுதுங்க. இதனால engine R P M ரைஸ் ஆகும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது R P M பார்த்தீங்க அப்படின்னா டேக்கோமீட்டரில் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் சர்ன்னு அப்படியே ஏறும். டர்போலாம் நல்லா இருக்குங்கிறதுனால. பட் ஆனால் அந்த பவர் வந்து கியர் பாக்ஸ் போகாது, அந்த புல்லிங் இருக்காது வெஹிக்கிளில். இன்ஜின் ரைஸ் ஆகும், பட் வெஹிக்கிள் வந்து இழுக்காது, புல்லிங் இல்லை அப்படின்னா கிளச்சில் ப்ராப்ளம் இருக்கும். கிளச்சில் எதனால ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளச் பிளேட் நல்லா தாங்க இருக்கு. பட் இந்த கிளச் சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லிப் ஆகும். இங்க வந்து பாருங்க, இதுல பிட்டிங் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். பிட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த கிளச் வந்து ஹீட் ஆகுது இல்லையா, அதாவது ஹீட், இதுல பாருங்க ஹீட் ஸ்பாட் தெரியுது. அது போக இதுல சர்ஃபேஸ் பார்த்தீங்க, ஃப்ளைவீல் சர்ஃபேஸ்ல இந்த கிளாசிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹீட் ஸ்பாட்டால கிளாசிங் எஃபெக்ட் ஒரு மாதிரி பழுத்தது மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னா பிட்டிங்னு சொல்லுவாங்க. ஸ்கோரிங் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், பிரேக் ரோட்டார்லாம் வரும், இந்த மாதிரி ரவுண்டா பள்ளமா இருக்கும் ஸ்கோரிங்னு. அது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ப்ரெஷர் பிளேட்ல ஸ்கோரிங் இருக்குது பாருங்க, ஒரு கிளியரா தெரியுதா, ரவுண்டா ஒரு வரி தெரியுதா, இதுதாங்க ஸ்கோரிங்னு சொல்லுவோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த பழுத்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃப்ரிக்ஷன் வந்து ஜென்ரேட் ஆகுதுங்க, நழுக்கும். கிளச் பிளேட் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி தானே இருக்கும் ஆக்சுவலா. இதுக்கு அடுத்து தான் ப்ரெஷர் பிளேட் வந்து அழுத்தி பிடிக்கும். நான் வந்துருவேன், இந்த மாதிரி இருக்கும் எக்ஸாக்டா. இதுக்கு அப்புறம் தான் ப்ளஸ் ப்ரெஷர் பிளேட் இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். சேம் டைம் இதுல தான் வந்து இன்புட் ஷாஃப்ட் இருக்கும், கியர் பாக்ஸோட இன்புட் ஷாஃப்ட். இப்போ இது வந்து இந்த கிளாசிங்னால என்ன ஆகும்னா, ஃப்ளைவீல் ஒரு ஸ்பீட்ல சுத்தம், அந்த பவர் வந்து இந்த கிளச் பிளேட்டுக்கு வராது. ஃப்ளைவீல் அதிகமான ஸ்பீட்ல சுத்தம், இது இப்படி ஸ்லோவா சுத்தம். ஸோ இது வந்து ஸ்லிப் ஆகும், இதுல வந்து ப்ரெஷர் போய் ஒட்டிட்டு இருக்காது. அதனால இன்ஜின் ரைஸ் ஆகும், பவர் வந்து கிளச் பிளேட்டுக்கு வராது. கிளச் பிளேட்டுக்கு வந்தாதான் இங்க வந்து பாருங்க, கியர் பாக்ஸுக்கு உள்ளுக்க இந்த இடத்துல இந்த மாதிரி இதுதாங்க இன்புட் ஷாஃப்ட் தெரியுது இல்லையா, இதுதான் சுத்தம். இது சுத்ததுனால அங்க பாருங்க, இதுலதான் டிரைவ் ஷாஃப்ட் இருக்கும், வீலுக்கு பவர் வரும் அங்க இருந்து. இது பாருங்க, கிளச் பிளேட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் எக்ஸாக்டா. இந்த இருக்குது இல்லையா, இப்படிதான் இருக்கும். இதுதான் சுத்திக்கிட்டு இருக்கும் இதோட சேர்ந்து. இப்போ கிளச் பிளேட்டு ஃப்ளைவீல்ல இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலா ஃப்ளைவீல் இங்க அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கும், ஃப்ளைவீல் சுத்தமும் அந்த கிளச் பிளேட்டும் சுத்தும். இப்போ அந்த கிளாசிங் எஃபெக்ட்னால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிளச் பிளேட் வந்து நழுக்கும். இப்போ இதுலயே சம்டைம்ஸ் கண்டாமினேஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த கியர் பாக்ஸ்ல ரோட ஆயிலோ இல்ல கிளச்சி எம்சி, இதுல வந்து எம்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே கோஆக்சியல் டிரைவ்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளச் எம்சில இருக்கக்கூடிய ஆயில் வந்து இதுக்குள்ள வந்து அந்த கண்டாமினேஷன்னால கிளச் ஸ்லிப் ஆகுங்க. இப்போ இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளச் வந்து ஜட்ரிங் ஆகும், பெடல்ல வந்து பல்சேஷன் தெரியும். நம்ம விடும்போது டக்குன்னு போய் கிளச் போய் அடிக்கும் ஃப்ரீயா இல்லாம. அந்த மாதிரி ஜட்ரிங் எஃபெக்ட், கிளச் ஸ்லிப் ஆகுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதோட சிம்டம்ஸுங்க. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த கிளாசிங்க்கு இதுக்கு வந்து ஃபேஸிங் பண்ணுவாங்க இதை வெளியே எடுக்கிறதுக்கு. பட் ஆனால் ஃபேஸிங் பண்ணாம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபேஸிங் பண்றப்போ ஒரு பர்டிகுலர் வெயிட் வந்து கம்மியாகும் இல்லையா, ஃப்ளைவீலோட மாஸ் குறையும். ஸோ அதனால பேலன்சிங் வந்து சஃபர் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஸ்டோரேஜ் டிவைஸ்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு இந்த மாதிரி எமர் ஷீட் இருக்கு இல்லையா, சாண்ட் பேப்பர், அதை வச்சு நல்லா ரப் பண்ணீங்கனாலே அந்த இடத்துல டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிருங்க. இந்த இருக்குது இல்லையா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்ஃபேஸ் இருக்கு பாருங்க, ஃப்ளைவீல் சர்ஃபேஸ், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கிளாசிங் இருக்கு இல்லையா, ஹீட் ஸ்பாட், அது வந்து குறைஞ்சிருக்கும். இந்த இருக்குது இல்லையா, இதே மாதிரி இந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டா வந்து ரப் பண்ணி நம்ம வந்து அதுக்கு மேல கிளச்சை வந்து மவுண்ட் பண்ணாதான் அந்த ஸ்லிப் ஆகாதுங்க. பவர் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா போகும். இதனால பியூரா மைலேஜ் தாங்க ட்ராப் ஆகும். ஏன்னா இன்ஜின் வந்து இன்ஜின்ல ஜென்ரேட் ஆகுது அவ்வளோ பவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கியர் பாக்ஸுக்கு போகாது. கியர் பாக்ஸுக்கு போனால் தானே அங்கேருந்து வீலுக்கு போகும் பவர் எல்லாமே. இதுல உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா பாருங்க எந்த அளவுக்கு வந்து அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னு. இந்த இடத்துல பாருங்க, இதை இந்த ஏரியா பாருங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இதுக்கு வந்து பண்ணணும். இது பண்ணாதான் உங்களுக்கு வந்து, ஆனா இதை வந்து நம்ம வந்து லேத்துல இதை கலட்டி ஃப்ளைவீல கலட்டி நம்ம வந்து ஃபேஸிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபேஸிங் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதோட வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா, ஒரு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ. அதனாலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸ், இது வந்து பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள் இல்லை தான், பட் ஆனால் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள் ஹோண்டா சிவிக்கு அந்த மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிளில் ஃப்ளைவீல் வந்து ஃபேஸிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணுறது தாங்க நல்லது. இதே மாதிரி இதுக்கு மேலே கிராக்லாம் வந்து ஜென்ரேட் ஆகும். அதிகமான பவர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அதிகமான த்ரஸ்ட் ஜென்ரேட் ஆகும் இல்லையா, அந்த த்ரஸ்ட்னால ஃப்ளைவீல்ல வந்து கிராக் ஜென்ரேட் ஆகுங்க. அந்த மாதிரி கிராக்ஸ்லாம் ஜென்ரேட் ஆகுனா அதை ரீப்ளேஸ் பண்ணுறது தாங்க நல்லது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎல் மாஸ் ஃப்ளைவீல்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்குன்னா உள்ளுக்க வந்து கிரைண்டிங் நாய்ஸ் கேட்குங்க. ஏன்னா இது சிங்கிள் மாஸ் ஃப்ளைவீல் தான். இதுல டிஎல் மாஸ் ஃப்ளைவீல் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீமியம் வெஹிக்கிள்லாம் இருக்கும். கிளச் என்ன வேலை செய்தோ, கிளச்சோட டேம்பர் இருக்குது இல்லையா, இந்த டேம்பர் என்ன வேலை செய்தோ அந்த வேலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த டேம்பர் பண்ணக்கூடிய வேலையை டிஎல் மாஸ் ஃப்ளைவீல் பண்ணுங்க. அதை நம்ம ஏடி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்கு இல்லையா, அதுல வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து கிளியரா நம்ம பார்க்கலாங்க.